நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே வெற்றியை மட்டுமே அதிகமாக சுலபமாக சம்பாதிப்பவர்கள். அதுல சில இடர்பாடுகள் இருந்தாலும் ரொம்ப மைண்ட்ல வச்சுக்க மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில வெற்றி தோல்விகள் சகஜமாக தான் இருக்கும். தோல்வியெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு உறுத்தக்கூடிய ஆட்களே கிடையாது இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஆனால் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக சில தேவையில்லாத இழப்புகள், உறவுகளினுடைய இழப்புகள், வேலை இழப்புகள், உத்தியோகத்துல இருக்கக்கூடிய வருமான இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலில் அடைந்த நஷ்டங்கள், பொருள் இழப்புகள், எல்லா ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கடைசி நேரத்துல அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் ரிஜெக்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான ஒரு பிரச்சனைகளை அனுபவித்த இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எல்லா ராசி அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்குமே எல்லாமே ஒண்ணு போல நடக்குமா? கிடையவே கிடையாது. ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய தசாபுத்திப்படி சில மாற்றங்கள் நடக்கும். அதே நேரத்துல ஒரு ட்வின்ஸா இருக்கிறாங்க, அவங்க ஒரே நேரத்துலதான் பிறந்திருப்பாங்க, ஒரே தாயின் வயிற்றுல இருந்துதான் வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, இன்னொருத்தர் கொஞ்சம் மனக்கவலையோட இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பிரபஞ்சத்துல நடந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம பிடிக்க வேண்டிய ஒரே ஒரு கவசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வத்தினுடைய பாதத்துல சரணாகதி சரணாகதி அடையிறதுதான். அதுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு உத்தியோகத்துல நிறைய வளர்ச்சி பெறுவதற்கு, வருமானமே இல்லை, வருமானம் இருந்தாதான் நான் அடுத்த கட்டு ஏதாவது யோசிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அடுத்து தொழில்ல மூலதனம்ன்றது வரல, ஒரு கடன் வாங்கினா கூட யாரும் எங்களை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த தொழில்ல இருக்கக்கூடிய நஷ்டங்களை சரி செய்வதற்கு நீங்க செல்ல வேண்டிய, அதாவது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அந்த தெய்வம் பாத்தீங்கன்னா நீங்க ஏகாம்பரேஸ்வரர், அந்த ஏகாம்பரநாதரை நீங்க வழிபாடு பண்ணணும். அதாவது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில். ஏகாம்பரநாதர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வரங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நம்ம போய் கேட்கணும். நம்ம போய் கேட்கிற விதத்துலதான் இந்த ஆஹ் வழிபாடாகப்பட்டது நம்மளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இந்த கோயில்ல போய் நாங்க என்ன மேடம் பண்ணணும்? நான் வார வாரம் போறேன், காஞ்சிபுரத்துல இருக்கிறவங்க நாங்க வார வாரம் போறோம். சில பேர் பாத்தீங்கன்னா இதே ஒரு வழிபாடாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. நான் ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி போறேன், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு, மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்க அங்க போய் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க திருவாசகம், திருப்புகழ் இந்த மாதிரியான சிவன் சம்பந்தப்பட்ட பாடல்களை, அதாவது ஸ்லோகங்களை நீங்க அங்க போய் பாராயணம் செய்யணும். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க அங்க போய் பாராயணம் செய்றீங்களோ, நீங்க விளக்கெல்லாம் ஏற்றதை விட இந்த மிதுன ராசி என்பர்கள் நீங்க காற்று, அதாவது காற்று ராசிக்கு அதிபதி, அந்தனால நீங்க அந்த பாராயணம் செய்யறதுனால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை, பாராயணம் செய்ய முடியாதவங்க அங்க போய் உக்காந்து ஓம் நம சிவாய ஒரு பதினோரு வாட்டி எழுதுங்க. எந்த சிவன் கோயிலுக்கு, இப்ப ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போக முடியாதவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அந்த ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை ஒரு பதினோரு வாட்டி எழுதுங்க. கண்டிப்பாக வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில்ல இருக்கக்கூடிய நஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்கள். அப்புறம் முக்கியமா வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மன்றது பாத்தீங்கன்னா இவர்கள் கேட்ட உடனே, அதாவது கூப்பிட்ட உடனே அப்படியே ஓடோடி வரக்கூடிய தெய்வம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன லக்ன அன்பர்களுக்கு. அப்படிப்பட்ட தெய்வம் உங்க கூடயே இருக்கும் போது ஏன் நீங்க அதை வழிபாடு பண்ணக்கூடாது? அதோடைய மூல மந்திரத்தை டெய்லி காலையில ஒரு பதினோரு வாட்டி நீங்க எழுதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நிறைய ஒரு தடங்கல்களை, ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சஞ்சரிக்கிறதுனால கடன் மூலமாக சில அவமானங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் அமையும். போகக்கூடிய இடமாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கணும்ன்ற ஒரு பிரார்த்தனைய இந்த இடத்துல வைக்கும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வீட்டுல நாங்க எந்த மாதிரியாக வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அதிகமாக நீங்க அதாவது என்ன சொல்றது, ஒரு டிவியில போடுறதோ இல்ல ஒரு செல்லுல போடுறதோ இந்த மாதிரியா அந்த பூஜை ரூம்ல அந்த விஷ்ணு சகஸ்ரநாமமும் கந்த குரு அதாவது கந்த சஷ்டி கவசமும் உங்களுக்கு அதிகமாக ஒலிக்க விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை செய்ய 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 பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கக்கூடிய பலவிதமான இன்னல்கள், குடும்ப பிரச்சனைகள், அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே முன்னேறுவதற்குண்டான ஒரு வழிவகையை கொடுக்கும். இந்த பிரார்த்தனைகளை நீங்க இடைவிடாம பண்ணிட்டு உங்களுடைய எல்லா வளர்ச்சிகளையும் அந்த தெய்வம் கூட இருந்து நடத்தி கொடுக்கணும்ன்றத நம்ம ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.